தமிழக மக்களாகிய நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். இந்த யாருக்கு நம்ம ஓட்டு போடுறோம், யார் நல்லவங்க, நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, இது வரைக்கும் என்ன செய்ய போறாங்க, தமிழகம் என்ன நிலைமையில போயிருக்கு, உங்க பிள்ளை குட்டிங்க வருங்காலத்துல அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குமா, குடியிருக்க வீடு இருக்குமா, கஞ்சி கிடைக்குமா, இதெல்லாம் சிந்திச்சு நீங்க ஒரு அரசியல்வாதிங்க ஒரு எனாமு கொடுக்குறாங்கன்னா அது வந்து சும்மா ஒன்றும் அவங்க பாக்கெட் மணிலே அவங்க சொத்தை வித்த கொடுக்கல, நம்மளுடைய பணத்தை எடுத்து நம்மளுக்கு கொடுக்க வர்றாங்க. அந்த எடுத்து கொடுக்கறது வந்து எவ்வளவு பெரிய கடன் சுமையில போய் முடியும், தமிழகம் நீ வருங்காலத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனையில போய் சந்திக்கும் அப்படின்னு நம்மளுக்கு சிந்திக்கிற தன்மை கண்டிப்பாக வேணும். இலவசத்தை கண்டு யாரும் ஏமாறாதீங்க. நம்மளுக்கு என்ன தேவை இப்போதைக்கு, நம்மளுக்கு ரேஷன் கடையில கொடுக்குற பொருளையாச்சும் நல்ல தரமான பொருளா கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குங்க. அதை விட்டுட்டு நீங்க ஆயிரம் ரூபாய் அப்ப தராங்க, மூணாயிரம் ஓட்டுக்கு தர்றாங்க, ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க அப்படி சொல்லி நீங்க ஓட்டு போடுறதுனாலதான் நம்ம வந்து இன்னைக்கு அவங்க நம்மளை மறந்துட்டு அவங்க எவ்வளவு கொள்ளையடிக்கணும், இந்த அஞ்சு வருஷத்துல என்னென்ன பண்ணணும், இதெல்லாம் அவங்க செஞ்சு முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. கோர்ட்டு கேஸ் வந்தா கூட பணத்தை கொடுத்து கூட சமாளிக்கிற நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க. ஏன்னா இப்போ ஒரு ஐயாயிரம் கோடி அவங்க கொள்ளையடிக்கிறாங்கன்னு வைங்க, ரெண்டாயிரம் கோடி செலவழிக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு கொடுத்து அவங்க கொடுத்து இங்க கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து மூடி மறைச்சிறாங்க. மூணாயிரம் கோடி அவங்களுக்கு லாபம் தான். அவங்க பல தலைமுறைகள் உட்கார்ந்து சாப்பிடும். அதெல்லாம் நீங்க சிந்திச்சு உங்களுக்கு சுயேட்சையா யார் நிக்கிறாங்க, மக்களுக்கு யார் நல்லது செய்யறாங்க, நல்லது செய்ய போறாங்க, அந்த மாதிரி நீங்க சிந்திச்சு வாக்களிங்க. மக்கள் குறைகளை கேட்பவர்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க. மக்களை நீங்க சிந்திச்சால்தான் தமிழகம் முன்னேறும். நீங்க பாட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போட்டீங்கன்னா நம்ம இன்னமும் நடுத்தெருவில் தான் நிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.